வணக்கம், Queen Fashion Srimushnam. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு யூனிஃபார்ம் காலர் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போது நம்ம ஒரு 5 இன்ச்சு எடுத்துக்கலாம். ஓப்பனுக்கு 5 இன்ச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு 9 இன்ச்சு ரேஞ்சுக்கு சின்னதாக கட் பண்ணிவிட்டு 3 பக்கமும் மடித்து அடிங்க. சும்மா ஒரே ஒரு மடிப்பு தான். மடித்து அடிச்சுட்டு சென்டரில் ஒரு நாச் மார்க் போட்டுக்கோங்க. அதே மாதிரி தைக்கிற துணியிலையும் ஒரு நாச் மார்க் போட்டுட்டு இது மாதிரி வச்சுட்டு ஒரு 5 இன்ச்சுக்கு நாம் 5 இன்ச்சு போதும் ஓப்பனு. 3 பட்டன் வைக்க கரெக்டாக இருக்கும். சின்னதாக ஒரு கோடு போட்டுட்டு அதில் வந்து வி ஷேப்பில் மேலேருந்து கூர்மையாக கீழே கொண்டுட்டு போகணும் தையலை. 1/4 இன்ச் ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு திருப்பி பாருங்கள், ஓப்பன் வந்துடும். ஓப்பன் வச்சுட்டு ஒரு மேலே வந்து ஒரு தையல் போடுங்க. தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு பட்டி, அதாவது பட்டன் வைக்கிறதுக்காக. நமக்கு தேவையான அளவு நீங்கள் அப்புறமேட்டு கூட கட் பண்ணிக்கலாம். மடிச்சுட்டு ஒரு 2.25 இன்ச்சுக்கு எடுத்துகிட்டு சின்னதாக அந்த மாதிரி மேலே வச்சு தைக்கணும். பாருங்கள், மேலே வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு பார்த்துட்டு கூட நம்ம ஒரு 7 இன்ச்சுக்கு கட் பண்ணிக்கலாம். வச்சு தையல் போட்டுட்டு அப்படியே கீழே எடுத்துக்கோங்க. நீடியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மடிச்சுட்டு கரெக்டாக மேலே ஒரு குண்டூசி கூட போட்டுக்கலாம் நீங்கள், ஈவனாக இருக்கிறதுக்கு. போட்டு ஒரு தையல் போட்டிங்கன்னா முடிஞ்சது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.